முக்கூடற்பள்ளு பாடலும் பொருளும். பாடல் எண் 31 முதல் 35 வரை. தெய்வநிலை போற்றுதல். காரி பிரான் புதல்வர் கல்வி தமிழ் வேதம் பாரித்த முக்கூடற் பண்ணவனார் நன்னாட்டில் மாரி பொருட்டால் வரங்குறித்து மள்ளரெல்லாம் சேரி குரவை எழ தெய்வநிலை போற்றினரே. இதனுடைய பொருள், காரிமாறனின் மகனாகிய நம்மாழ்வார் திருமாலை பாடி பரவுவதற்காக படைத்து அளித்த வேதமாகிய திருவாய்மொழியை பாடி அருளிய முக்கூடலில் கோயில் கொண்டிருக்கும் பன்னிசை பாடுவதற்கு உரியவனான அழகரின் நாட்டில் மழை வளம் சிறக்க வேண்டும் என்பதற்காக உழவு தொழில் செய்யும் மள்ளர்களின் இனத்தவர்களெல்லாம் தாங்கள் வாழும் சேரி பகுதியில் குலவை என்னும் ஒலியினை எழுப்பி தெய்வத்திடம் வரம் கேட்டு வணங்கினர். பாடல் எண் 32. திங்கள் மும்மாரி உலகெங்கும் பெய்யவே தெய்வத்தை போற்றி வந்து கை தொழுதுங்காண் பொங்கலும் இட்டு தேங்காயும் கரும்பும் பூலா உடையாருக்கு சாலவே கொடும். குங்குமத்தோடு சந்தனங் கலந்து குமுக்கா உடையாரையர் தமக்கு சாத்தும் கங்கணங்கட்டி ஏழு செங்கிடாயும் கரையடி சாத்தா முன்னே விரைய வெட்டும். இதனுடைய பொருள், மாதம் 3 முறை உலகம் முழுவதும் மழை பெய்வதற்காக தெய்வங்களை கை தொழுது வணங்க வேண்டும். பொங்கல் வைத்து தேங்காயும் கரும்பும் பூலா உடையார் என்னும் கிராம தெய்வத்திற்கு நிறைய கொடுங்கள். குங்கும பொட்டோடு சந்தனம் சேர்த்து கூட்டமாக சென்று உடையாரையர் என்னும் கிராம தெய்வத்திற்கு அணிவியுங்கள். வழிபாடு நடப்பதற்கு முன் காப்பு கட்டி 7 ஆட்டுக்கடாய்களை ஆற்றங்கரையில் வீற்றிருக்கும் ஐயனார் முன்பு விரைவாக வெட்டி பலி கொடுங்கள். பாடல் எண் 33. பூத்தலை செஞ்சேவல் சாத்திரத்தாலே புலியூருடையார் கொள்ள பலிதானிடும் வாய்த்த சாராயமும் பனையூற்று கள்ளும் வடக்குவாய் செல்லி உண்ண குடத்தில் வையும் தோத்திரம் பண்ணும் பண்ணுங் கூத்தாடியே தொழுது தொழுது வேண்டும் மழை பெய்யவே ஏத்தும் அழகர் பேரை வாழ்த்தி வாழ்த்தியே எல்லோரும் வாரும் பள்ளர் எல்லோருமே. இதனுடைய பொருள், மலர்ந்திருக்கும் பூ போன்ற கொண்டையினை உடைய செம்மை நிறச் சேவலை பலி கொடுக்க வேண்டிய முறைப்படி புலியூருடையார் எனும் கிராம காவல் தெய்வம் ஏற்றுக்கொள்ளும்படி பலி கொடுங்கள். நல்ல சாராயத்தையும் பனை மர பாலை சீவி அதிலிருந்து ஊறிய கள்ளையும் கிராமத்தின் வட திசை காவல் தெய்வமான வடக்குவாய் செல்வி உண்ணுவதற்காக குடம் நிறைய கொடுங்கள். இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். பாடல்களை பாடி ஆடுங்கள். வணங்கி வணங்கி மழை பெய்ய வேண்டும் என கேளுங்கள். முக்கூடலில் வாழும் அழகரை உயர்வாக போற்றுங்கள். அவனை போற்றி பாடுவதற்காக பள்ளர்களே அனைவரும் வாருங்கள். பாடல் எண் 34. மழைக்குறி. முத்தி தர வந்த திரு முக்கூடல் மாதவர்தாள் பத்தி மறவாத பண்ணை பச்சேரி பள்ளரெல்லாம் புத்தியொடு தெய்வநிலை போற்றியபின் வானமுகில் எத்திசையும் பெய்ய மழையின் குறி உண்டாகியதே. இதனுடைய பொருள், பிறவாத வரமாகிய வீடு பேற்றை தருவதற்காக முக்கூடலில் எழுந்தருளி கோயில் கொண்டிருக்கும் திருமாலின் பாதங்களை வழிபடுவதை மறக்காத பண்ணை தொழில் புரியும் பள்ளர்கள் அனைவரும் வணங்க வேண்டிய முறைமையில் தெய்வங்களை வழிபட்டு போற்றிய பின்னர் வானத்தில் மேகம் எல்லா திசைகளிலும் பரவி மழை பெய்வதற்கான குறியை உண்டாகச் செய்தது. பாடல் எண் 35. ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி. மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே. நேற்றுமின்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே. கேணி நீர் படு சொறி தவளை கூப்பிடுகுதே. சேற்று நண்டு சேற்றை குழைத்தேற்றடைக்குதே. மழை தேடியொரு கோடி வானம் பாடி ஆடுதே. போற்று திரு மாலழகர் கேற்றமாம் பண்ணை சேரி புள்ளி பள்ளர் ஆடி பாடி துள்ளி கொள்வோமே. இதனுடைய பொருள், நாளை ஆற்றில் வெள்ளம் வருவதற்கான குறிகள் தோன்றுகின்றன. தென்மேற்கு திசையில் உள்ள மலையாள நாட்டை ஒட்டிய மின்னலும் தென்கிழக்கு திசையில் உள்ள இலங்கை நாட்டு திசையில் மின்னும் மின்னலும் வளைந்து மின்னுகின்றன. நேற்றைக்கும் இன்றைக்கும் மரக்கிளைகளை சுற்றி சுழன்று காற்று வீசுகின்றது. கிணற்றில் வாழ்கின்ற சொறி தவளை மழை வருவதற்கு அறிகுறியாக குரல் எழுப்புகிறது. வயலில் சேற்றில் வாழும் நண்டுகள் காலத்தை குறிப்பால் உணர்ந்து சேற்று மண்ணை கொண்டு வலைக்குள் நீர் புகுந்து விடாமல் வலையை அடைக்கின்றன. மழையை தேடி வானத்தில் கோடி எண்ணிக்கையுடைய வானம்பாடி பறவைகள் பாடி ஆடுகின்றன. உலகமெல்லாம் போற்றி வழிபடும் திருமாலான அழகருக்கு ஏற்றவர்களான சேரியில் வாழும் பல்வேறு பள்ளர் இனத்தவர்களே வாருங்கள், பாடி ஆடி துள்ளி குதித்து மகிழ்வோம் என்கிறது இந்த பாடல். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.